ஹாய், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் என்ன அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால நான் சேர்க்கல. அதுக்கப்புறம் பட்டை கொஞ்சம் போட்டுக்குங்க. சீரகம், சோம்பு, பருப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. அரிசி கொஞ்சமாக போட்டுக்குங்க. அரிசி போட்டிங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். இது நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் பருப்பு போடும்போது ஒன்றுக்கு ரெண்டாக பரபரன்னு அரைப்பேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் பருப்பு முழுசு முழுசாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பருப்பு வடைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு போட்டு, உப்புக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பல்லாரி வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். கொத்தமல்லி தழை, கருவேப்பில் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றி காயிற நேரத்தில் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ஈஸியாக போட்டுடலாம், தட்டி தட்டி. அதுக்கப்புறம் போண்டா மாதிரி கொஞ்சம் போட்டேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.